அன்றொரு நாள் அவள் முகத்தை அதிதூரம் கண்டிருந்தேன். அன்றொரு நாள் அவள் முகத்தை அதிதூரம் கண்டிருந்தேன். இன்று வரை எழில் முகமே என்றும் அவள் இனியவளே. இன்று வரை எழில் முகமே என்றும் அவள் இனியவளே. துணிமணிகள் தோய்த்திடுவாள், துன்பமதை போக்கிடுவாள். துணிமணி மணிகள் தோய்த்திடுவாள், துன்பமதை போக்கிடுவாள். இனிய மொழி பேசிடுவாள் என்றும் அவள் என்னவளே. இனிய மொழி பேசிடுவாள் என்றும் அவள் என்னவளே. நெடுவழிக்கு துணையாவாள், நெருங்கும் தொழிற்குதவிடுவாள். நெடுவழிக்கு துணையாவாள், நெருங்கும் தொழிற்குதவிடுவாள். படுதுயர்கள் போக்கிடவே பாடுபட்டு உழைத்திடுவாள். படுதுயர்கள் போக்கிடவே பாடுபட்டு உழைத்திடுவாள். நண்பர்கள் பெருகிடவே நல்வார்த்தை துணையாவாள். நண்பர்கள் பெருகிடவே நல்வார்த்தை துணையாவாள். பண்புடனே பழகிடுவாள் பாரிலவள் என்னவளே. பண்புடனே பழகிடுவாள் பாரிலவள் என்னவளே. புத்திரர்கள் மூவரையே பொறுமையுடன் பெற்றெடுத்தாள். புத்திரர்கள் மூவரையே பொறுமையுடன் பெற்றெடுத்தாள். சத்தியத்தின் வழியிலவள் சான்றோராய் வளர்த்திடுவாள். சத்தியத்தின் வழியிலவள் சான்றோராய் வளர்த்திட்டாள். இன்பமதை என்னுடனே என்றும் அவள் பகிர்ந்திடுவாள். இன்பமதை என்னுடனே என்றும் அவள் பகிர்ந்திடுவாள். துன்பத்தை மறந்திருக்க துணை புரியும் யோகம் அவள். துன்பமதை மறந்திருக்க துணை புரியும் யோகம் அவள். கணவன் தன் விருப்பத்தை காலமெல்லாம் மதித்திடுவாள். கணவன் தன் விருப்பத்தை காலமெல்லாம் மதித்திடுவாள். இணையில்லா பெண்ணாவாள் என்றும் அவள் இனியவளே. இணையில்லா பெண்ணாவாள் என்றும் அவள் இனியவளே.
2014 ஆகஸ்ட் 24இல், 2014 ஆகஸ்ட் 24இல் என பிரிந்து சென்றிட்டால் என் செய்வேன் இனி நானே. என்னை பிரிந்து சென்றிட்டால் என் செய்வேன் இனி நானே. இவ்வாறு பெருந்துயரில் இருக்கின்றேன் நான் என்று, இவ்வாறு பெருந்துயரில் இருக்கின்றேன் நான் என்று, எவ்வாறு பொறுத்திருப்பேன் என் துயரை அறிவீரே. எவ்வாறு பொறுத்திருப்பேன் என் துயரை அறிவீரே.